ரோமர் பதினாலாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். நம்ம ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். சொல்லுங்க, நாம யாருக்கு கணக்கு கொடுக்கணும்? நம்முடைய தேவாதி தேவனுக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஆண்டவரிடத்திலிருந்து யாரும் தப்பித்துக் கொள்ளவே முடியாது. உலகத்திற்கு தப்பித்துக் கொள்ளலாம், ஆனால் தேவனுக்கு யாருமே தப்பி போகவே முடியாது. எல்லாரும் தேவனிடத்திலே கணக்கு கொடுக்க வேண்டும். நாம் செய்கிற எல்லா செயல்களுக்கும் தேவனிடத்திலே கணக்கு கொடுக்க வேண்டும். தேவனிடத்திலே நாம் ஏமாற்ற முடியாது. தேவனை நான் ஏமாற்ற முடியாது. மனிதனை ஏமாற்றலாம், மனித ஞானத்தை ஏமாற்றலாம், மனிதனுடைய காரியங்களை ஏமாற்றலாம். ஆனால் தேவனை ஒருவனும் ஒரு காலும் ஏமாற்றவே முடியாது. ஆமீன் சொல்லுங்க. நீங்கள் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். எதற்கு? உங்களுடைய எல்லா செயல்களுக்கும், உங்களுடைய எல்லா நேரங்களுக்கும், உங்களுடைய எல்லா காரியங்களுக்கும் நீங்கள் ஆண்டவரிடத்திலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பதாக வெளிப்பட வேண்டும். யாருடைய நியாயாசனம்? கிறிஸ்துவனுடைய நியாயாசனம். உலகத்தினுடைய நியாயாசனம் அது எந்த பக்கம் வேண்டுமானாலும் சாயும். அதிகாரம் உள்ளவர்கள் பக்கம் சாயலாம், பணம் உள்ளவர்கள் பக்கம் சாயலாம். ஆனால் கிறிஸ்துவின் நியாயாசனம் முன்பதாக எதுவுமே செல்லுபடியாகாது. ஆமீன் சொல்லுங்க. அவன் அவன் என்ன செய்ய வேண்டும்? ஆ அவன் அவன் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அவன் அவன் என்ன செய்ய வேண்டும்? நியாயாசனத்திற்கு முன்பதாக அவனவன் வெளிப்பட வேண்டும். ஹல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, இதோ சீக்கிரமாய் வருகிறேன். சொல்லுங்க எல்லாரும், இதோ சீக்கிரமாய் அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. அவனவன் கிரியைகளுக்கு நான் பலன் அளிக்கும்படி என்னோடு கூட வருகிறது. நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. எதற்கு? அவனவனுடைய கிரியைகளின்படி.